-3, 5, 5, 6 மற்றும் 5, -2 ஆகியவற்றை முனைகளாக கொண்ட முக்கோணத்தின் பரப்பை காண்க. இதற்கான விடையை பார்க்கலாம். ஸோ இங்கே மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று புள்ளிகளை எப்படி எடுத்துக்கணும்னா ஏ பி சி அப்படின்னு மூன்று புள்ளிகளை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முக்கோணத்தின் பரப்பு ஃபார்முலா ஆஃப் எழுதிக்கிறோம். x1 y1, x2 y2, x3 y3, again x1 y1 எழுதிக்கிறோம். எழுதிட்ட பிறகு இந்த வேல்யூலாம் கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா -3 5, 5 6, 5 -2, again -3, 5. இப்போ நம்ம இதை மல்டிப்ளை பண்ணும்போது -3 into 6 -18, 5 into -2 -10, 5 into 5 plus 25, minus of 5 into 5 25, 6 into 5 plus 30, minus into minus plus 2 3 are 6 எழுதிக்கிறோம். -18 -10 -28 plus 5 25, minus of 25 30 55 ஒரு 6 61, 1 by 2, -28 plus 25னா -3, -61, இது ரெண்டையும் ஆட் பண்ணால் -64, -64 2ஆல் டிவைட் பண்ணிட்டா நமக்கு கிடைக்குது -32. ஒரு பரப்பு என்பது நமக்கு மைனஸில் வராது, ப்ளஸில் தான் வரும். ஸோ நம்ம இந்த முக்கோணத்தின் பரப்பு வந்து 32 சதுர அலகுகள்னு நம்ம ப்ளஸில் எழுதணும். ஸோ நமக்கான ஆன்சர் 32 சதுர அலகுகள் என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு கோட்டின் சாய்வு கோணம் 30 டிகிரி எனில் அக்கோட்டின் சாய்வை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. Theta is equal 30 degree அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ சாய்வு கோணம் கொடுத்துட்டாங்கன்னா கோட்டின் சாய்வுக்கான formula m is equal to tan theta, m is equal to tan theta வந்து 30 டிகிரி. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்னா m is equal to tan தீட்டாவுடைய value 30 degree போட்டோம்னா m is equal to tan 30 டிகிரினா tan 30 டிகிரியுடைய மதிப்பு 1/√3. ஸோ நமக்கு தேவையான சாய்வு என்னன்னா m is equal to 1/√3 என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு கோட்டின் சாய்வு கொடுத்துட்டாங்க √3ன்னு, அக்கோட்டின் சாய்வு கோணம் கேட்குறாங்க. ஸோ இப்போ நேர்கோட்டின் சாய்வு √3னா கோட்டின் சாய்வு கோணம் கண்டுபிடிக்கணும்னா இப்போ சாய்வு கோணம்னாவே formula m is equal to tan theta தான் formula, m is equal to tan theta தான் ஃபார்முலா. இப்போ சாய்வு கொடுத்துட்டாங்க, m உடைய வேல்யூ வந்து √3 கொடுத்துட்டாங்க, is equal to tan தீட்டான்னு வரும். அப்போ tan உடைய எத்தனை டிகிரிக்கு வேல்யூ √3 கிடைக்கும்னா tan உடைய 60 டிகிரிக்கு நமக்கு வேல்யூ √3 கிடைக்கும். அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னன்னா tan 60 degree தான் இதனுடைய ஆன்சர். ஸோ நம்ம 60 டிகிரி போட்டுக்கலாம். ஸோ இங்கே நமக்கு தேவையான சாய்வு கோணம் வந்து 60 டிகிரி என்பது இதனுடைய ஆன்சர்.
-6, 1 மற்றும் -3, 2 என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சாய்வை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இது இரண்டு புள்ளிகள் அமைப்பு. இரண்டு புள்ளிகள் அமைப்பில் நேர்கோட்டின் சாய்வுக்கான ஃபார்முலா சாய்வு m is equal to y2 minus y1 by x2 minus x1 என்பது இதனுடைய ஃபார்முலா. இங்கே x1 வந்து -6, x2 1, y1 -3, y2 2. இந்த வேல்யூலாம் ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணால் y2 2 minus y1 1 divided by x2 2, x2 minus 3 minus x1 minus into minus 6 plus 6, 2 minus 1 னா 1, 6 minus 3 னா 3. ஸோ நமக்கு தேவையான சாய்வு என்னன்னா சாய்வு m is equal to 1 by 3 என்பது இதனுடைய ஆன்சர். பின்வரும் விவரங்களை பயன்படுத்தி நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க கொடுத்துருக்காங்க. சாய்வு y வெட்டு துண்டு கொடுத்துருக்காங்க. சாய்வு y வெட்டு துண்டு. இப்போ சாய்வு y வெட்டு துண்டு கொடுக்கப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு y is equal to mx plus c. இதில் m என்பது சாய்வை குறிக்கிறது, c என்பது y வெட்டு துண்டை குறிக்குது, y வெட்டு துண்டை குறிக்குது. ஸோ நமக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது சாய்வு 5, y வெட்டு துண்டு -9. இப்போ நேர்கோட்டின் சமன்பாடு y is equal to mx plus c. Y is equal to சாய்வு வந்து 5x, c value -9. அப்போ நமக்கு எப்படி கிடைக்கும்னா y is equal to 5x minus 9 கிடைக்கும். Y is equal to 5x minus 9. இப்போ நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னா ax plus by plus c is equal to 0. இதுதான் நேர்கோட்டின் சமன்பாடு. அப்போ x, y இந்த வெட்டு துண்டு இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பக்கத்தில் வரணும். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிளஸ் ஒய் அந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா மைனஸ் ஒய்யா மாறும். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் எப்படி வரும்னா 5x minus y minus 9 is equal to 0. இதுதான் என்னன்னா ஒரு புள்ளி ஒரு சாய்வு y வெட்டு துண்டு கொடுக்கப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு y is equal to mx plus c என்ற ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்தால் நமக்கு தேவையான ஆன்சர் இப்படி கிடைக்கும். 5x minus y minus 9 is equal to 0ன்னு கிடைக்கும். இதுதான் இதனுடைய ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டருக்கான ஆன்சர். இதில் செகண்ட் ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா சாய்வு கோணம் மற்றும் y வெட்டு துண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ சாய்வு கோணம் அப்படின்னு சொல்லும்போது சாய்வு கோணம்னாவே நமக்கு formula m is equal to tan theta. அப்போ m is equal to tan 45 டிகிரினா அப்போ m is equal to 1ன்னு கிடைக்கும். இப்போ சாய்வுடைய வேல்யூ 1, சாய்வுடைய வேல்யூ 1 எழுதிக்கலாம். அடுத்தது y வெட்டு துண்டு, y வெட்டு துண்டு 11ன்னு கொடுத்துருக்காங்க, அது c. அப்போ சாய்வும் கண்டுபிடிச்சிட்டோம், y வெட்டு துண்டு கொடுத்துருக்காங்க. சாய்வு y வெட்டு துண்டு கொடுக்கப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு y is equal to mx plus c அப்படின்னு இருக்கும். ஃபார்முலாவில் வேல்யூ கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா y is 1, அப்போ 1 into x x plus c value 11. So நமக்கு எந்த வடிவத்தில் இதை கொண்டு வரணும்னா ax plus by plus c is equal to 0 அப்படின்ற வடிவத்தில் கொண்டு வரணும். இப்போ x இருக்குது, இந்த y இந்த பக்கம் வந்துச்சுன்னா x minus y plus 11 is equal to 0 என்பது இதனுடைய ஆன்சர்.
8x minus 7y plus 6 is equal to 0 என்ற கோட்டின் சாய்வு மற்றும் y வெட்டு துண்டு ஆகியவற்றை கணக்கிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா y is equal to mx plus c அந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா y is equal to mx plus c இந்த வடிவத்தில் கொண்டு வந்துட்டோம்னா சாய்வும் கண்டுபிடிச்சிக்கலாம், y வெட்டு துண்டும் கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இந்த சமன்பாட்டிலிருந்து -7y நம்ம இங்கேருந்து இந்த பக்கம் லெஃப்ட்ல இருந்து ரைட்ல கொண்டு போயிட்டுனா இந்த -7y இங்கே விட்டு வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடுது. இப்போ 7y is equal to 8x plus 6ன்னு கிடைக்கும். நாம இதை எப்படி கொண்டு வரணும்னா y is equal to mx plus cன்னு கொண்டு வரணும். அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே எல்லாத்தையுமே 7ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா இது y is equal to வந்துடும். இப்போ 8/7x plus இதை 7ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா 6/7 கிடைக்கும். ஸோ இது வந்து நமக்கு y is equal to mx plus c இந்த வடிவத்தில் கிடைச்சிச்சு. இதுதான் வந்து சாய்வு y வெட்டு துண்டு வடிவம். அப்போ mக்கு நேராக இருக்கிறது 8/7. அப்போது சாய்வு m வந்து 8/7. Y வெட்டு துண்டு c வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு நேராக இருக்கிறது 6/7. இப்போ சாய்வு 8/7, y வெட்டு துண்டு c வந்து 6/7 கிடைக்கும். இப்போ சாய்வு 8/7, y வெட்டு துண்டு c 6/7 என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. 3, -4 என்ற புள்ளி வழி செல்வதும் -5, 7 சாய்வாக உடையதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு புள்ளி சாய்வு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னா y minus y1 is equal to m into x minus x1. இந்த ஃபார்முலால தான் நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும். x1 y1, x1 3, y1 -4, சாய்வு -5/7. இந்த வேல்யூ கொண்டு வந்து ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா y minus y1 is equal to minus into minus 4 plus 4 is equal to m value minus 5 by 7, m value minus 5 by 7 into x minus x1 value 3. இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் 7ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா என்ன கிடைக்குன்னா 7ஆல் மல்டிப்ளை பண்ணும். 7ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 7y 7 4 28 is equal to இங்கே இருக்கக்கூடிய 7 கேன்சல் ஆயிரும், -5 into x minus 3ன்னு கிடைக்கும். இதை உள் கொண்டு போயிட்டு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 7y plus 28 is equal to minus 5x plus minus into minus plus 15 கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரே பக்கமாக கொண்டு வந்துட்டிங்கன்னா நமக்கு நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னா ax plus by plus c is equal to 0 அப்படின்ற வடிவத்துக்கு கொண்டு வரணும். ஸோ இங்கே எல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு வந்தீங்கன்னா -5x இந்த பக்கம் வந்துச்சுன்னா +5x மாறும். இந்த +15 இந்த பக்கம் தான் -15ன்னு மாறும். இதை கொண்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ் எழுதிக்கலாம் 5x, அடுத்து ஒய் எழுதிக்கலாம் 7y, அடுத்தது கான்ஸ்டன்ட் எழுதும்போது 28ல் 15 போச்சுன்னா 13. இப்போ நமக்கு தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னா 5x + 7y + 13 = 0 என்பது இதனுடைய ஆன்சர். இரண்டு புள்ளி வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு கேட்குறாங்க. 5, -3 மற்றும் 7, 4 என்ற இரு புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு புள்ளினா x1 y1 x2 y2 ரெண்டு புள்ளி கொடுத்துருந்தாங்கன்னா நேர்கோட்டின் சமன்பாடுக்கான formula y minus y1 by y2 minus y1 is equal to x minus x1 by x2 minus x1. இங்கே 5x1 minus 3y1 7x2 y2 minus 4 இந்த வேல்யூவில் கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது y minus y1 வந்து minus into minus 3 plus 3 divided by y2 value minus 4 minus in minus of y1 value minus 3, அப்போ minus into minus 3 plus 3 x minus x1 value minus 5 divided by x2 value 7 minus x1 value minus 5. இப்போ நமக்கு இந்த மாதிரி கிடைக்குது. பகுதியில் இருக்கிற நம்பரை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா y plus 3 by minus 4 plus 3னா minus 1 is equal x minus 5 by 7 minus 5னா 2 கிடைக்கும். ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா 2y plus 6 is equal to minus x minus into minus plus 5னு கிடைக்கும். ஸோ இந்த மைனஸை அடுத்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா 2y plus x அப்படின்னு கிடைக்கும். இந்த ப்ளஸ் 5 இங்கிட்டு வந்துச்சுன்னா மைனஸ் 5 மாறிடுது. ஸோ நமக்கு தேவையான நேர்கோட்டின் வடிவம் ax plus by plus c is equal to 0. Ax plus by plus c is equal to 0. அப்போது ஃபஸ்ட்டு எக்ஸை எழுதிக்கிட்டோம்னா எக்ஸு, அடுத்தது ax plus byனா 2y, 6ல் 5 போனால் 1. அப்போது x plus 2y plus 1 is equal to 0 என்பது ax plus by plus c is equal to 0 என்ற நேர்கோட்டின் வடிவத்தில் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் என்னன்னா x plus 2y plus 1 is equal to 0 என்பது இதனுடைய answer. 4x minus 9y plus 36 is equal to 0 என்ற நேர்கோட்டு ஆய அச்சுகள் ஏற்படுத்தும் வெட்டுத்துண்டுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வெட்டுத்துண்டுகள் காண்க அப்படின்னாவே formula x by a plus y by b is equal to 1. இதுதான் வெட்டுத்துண்டு வடிவத்தில் நேர்கோட்டின் சமன்பாடு. X by a plus y by b is equal to 1.
4x minus 9y plus 36 is equal to 0. இந்த நேர்கோடை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெட்டுத்துண்டு வடிவத்துக்கு கொண்டு வர போகிறோம். X by a plus y by b plus x by a plus y by b is equal to 1 இந்த வடிவத்துக்கு கொண்டு வர போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த ப்ளஸ் 36 அடுத்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் 36ன்னு மாறிடுது. 4x minus 9y is equal to minus 36. இப்போ ரெண்டு பக்கம் மைனஸ் 36ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா 4x by minus 36 minus 9y by minus 36 is equal to minus 36 by minus 36னா அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே x by minus 9 கிடைக்கும். இங்கே minus into minus plus y by 4 is equal to 1ன்னு கிடைக்கும். அப்போது இது கம்பேர் பண்ணும்போது x by a plus y by b is equal to 1. இதை கம்பேர் பண்ணும்போது ஏவுக்கு நேராக இருக்கக்கூடிய வேல்யூ மைனஸ் 9, அதே போல் பிக்கு நேராக இருக்கக்கூடிய வேல்யூ 4. அப்போது எக்ஸ் வெட்டு துண்டு ஏ வந்து மைனஸ் 9, ஏவுக்கு நேராக இருக்க வேல்யூ மைனஸ் 9, ஒய் வெட்டு துண்டு பிக்கு நேராக இருக்கக்கூடிய வேல்யூ 4. ஸோ ஆன்சர் எக்ஸ் வெட்டு துண்டு a is equal to minus 9, y வெட்டு துண்டு b is equal to 4 என்பது இதனுடைய ஆன்சர்.